கர்நாடகாவில் பாஜகவுடைய ஆட்சியுடைய சமயத்துல அரசு பணிகள்ல மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறதாக நீதிபதி nagamohandas ஆணையம் வந்து பகீர் குற்றச்சாட்டுகளை தற்பொழுது முன் வச்சிருக்குது. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில இருக்கக்கூடிய பாஜக அரசுடைய ஆட்சியில பெங்களூரு மாநகர பணிகள்ல நடந்ததாக சொல்லப்படக்கூடிய முறைகேடுகளை விசாரிச்சிருக்கக்கூடிய இந்த ஆணையமானது கிட்டத்தட்ட எழுநூத்தி அறுபத்தி ஒரு திட்டங்கள்ல பல்வேறு முரண்பாடுகளை வந்து கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான திட்டங்களுடைய மதிப்பு அப்படின்றது மட்டுமே சுமார் மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி அப்படின்றதையும் ஆணையம் தன்னுடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கு. இப்போ இந்த அறிக்கை அப்படின்றது கர்நாடகாவில் நடந்திருக்கக்கூடிய கடந்த கால ஆட்சியை பத்தி கடுமையான கேள்விகளையுமே எழுப்பியிருக்கு. இப்போ மாநில அரசவை இந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது மூலமாக ஊழலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதாகவும் இங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஆக இந்த விவகாரத்துடைய பின்னணியில இருக்கக்கூடிய முழுமையான விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நீதிபதி nagamohandas ஆணையம் வந்து கர்நாடகாவில் பாஜகவோட அரசோட போது பெங்களூரு மாநகர பகுதி பணிகள்ல நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குழு தான் இந்த ஆணையம் அப்படின்றது எழுநூத்தி அறுபத்தொரு திட்டங்களை விரிவாக ஆய்வு செஞ்சிருக்கு. அந்த ஆய்வோட போது இந்த திட்டங்கள்ல பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறதையும் இப்போ கண்டறிஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட முறைகேடாக மட்டும் இல்லாம ஒரு பரந்த அளவில் இருக்கக்கூடிய ஊழல் அமைப்பை அமைப்புடைய செயல்பட்டிருக்கு அப்படின்றதையும் இந்த இடத்துல உணர்த்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த முறைகேடுகளை சில ஒப்பந்ததாரர்கள் அதிகாரிகளோட சேர்ந்து கூட்டும் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் ஆணையம் வந்து தன்னுடைய அறிக்கையில தெளிவாகவே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். மேலும் இந்த ஆணையம் வந்து அவங்களுடைய அறிக்கையில சில ஒப்பந்ததாரர்கள் அதிகாரிகளோட சேர்ந்து கூட்டு சேர்ந்திருக்கக்கூடிய முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதையும் இங்க மறுக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்ற குறிப்பிட்டிருக்குது. இதோடைய விளைவாக தான் இந்த மோசடிகளுக்கெல்லாம் பொறுப்பான அதிகாரிகள், பொறியாளர்கள், கணக்காளர்கள், ஆலோசகர்கள், ஒப்பந்ததாரர்கள் அதோட பல சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை எதிர்கொள்ள வேணும் அப்படின்றதையும் ஆணையம் தரப்புல இருந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதாக இருக்கு. இது வெறும் ஒரு அறிக்கையாக மட்டுமில்லாம குற்றவாளிகள் மேல இருக்கக்கூடிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்றது விஷயத்தை வந்து வலியுறுத்தக்கூடியதாக தான் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. மேலும் ஆஹ் சம்பந்தப்பட்டதாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்றதும் எடுக்கணும் அப்படின்றதான் ஆணையம் தரப்புல இருந்து வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இதை தொடர்ந்து ஊழல்களை தடுக்கிறதுக்காக அவசர கால சூழ்நிலைகளை தவிர வேறு எந்த பணிகளுக்குமே இந்த போஸ்ட் ஃபேக்டல் அப்ரூவல்ஸ் அப்படின்றது பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆணையம் வந்து பரிந்துரைச்சிருக்கு. இந்த பணிகளுக்கு பிந்தைய ஒப்பந்தங்கள் அப்படின்றது ஒரு பணி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதோடைய ஒப்புதல் பெறதாக இருக்கக்கூடியது. இது வந்து பல முறைகேடுகளுக்கு வந்துட்டு வழிவகுக்கும் அப்படின்றதால அதிகாரிகள் சட்டவிரோதமான பணிகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சட்டப்பூர்வமான ஒப்புதலை பெறத்துக்கான முயற்சியும் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றதால இந்த நடைமுறை அப்படின்ற விஷயத்தை நிறுத்துறது மூலமா எதிர்காலத்துல இது மாதிரியான முறைகேடுகள் அப்படின்ற நடக்கக்கூடிய விஷயத்த நம்மளால தடுக்க முடியும் அப்படின்றதால இந்த விஷயமானது, அதாவது இந்த போஸ்ட் ஃபேக்டரல் அப்ரூவல்ஸ் அப்படின்றது பெறக்கூடாது அப்படின்றத ஆணையம் தரப்புல இருந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இடத்துல இருக்கு. மேலும் ஆணையமானது வந்து இந்த ஆண்டுதோறுமே மேற்கொள்ளப்படக்கூடிய அனைத்து பணிகளுடைய தரவுகளையும் தொகுக்கிறதுக்காக மூத்த அதிகாரிகளுடைய தலைமையில ஒரு குழுவை வந்துட்டு தொழில்நுட்ப பிரிவை வந்து அமைக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையுமே இந்த இடத்துல வச்சு பரிந்துரைச்சிருக்கு. இந்த பிரிவு அப்படின்றது திட்ட மதிப்பீடுகளை அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி மண்டல அதிகாரிகளுக்கான கட்டாய என்ஓசி வந்து வழங்க வேணும் அப்படின்றதால இந்த நடவடிக்கையானது திட்டங்களுடைய தரமும் சரி மதிப்பீடுகளும் முறையாக க கண்காணிக்காக உதவக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. இது ஊழலை தடுக்கிறதுக்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாகவும் இந்த இடத்துல முன்னிறுத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இந்த முறைகேடுகளை ஈடுபடக்கூடிய ஒப்பந்ததாரர்களை பற்றி ஆணையம் ஒரு கடுமையான பரிந்துரையுமே அளிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, பதினஞ்சு சதவீதமோ இல்லை அதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய விலகல்களை கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலையுமே சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் வந்து பிளாக் லிஸ்டில் வந்துட்டு சேர்க்கப்பட வேணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஆணையம் வந்து பரிந்துரைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது அந்த அது போல இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் எதிர்கால அரசு பணிகளில் ஈடுபடுறதை தடுக்கும் அப்படின்றதுக்காக. மேலும் ஒப்பந்ததாரர்களுடைய மூப்புத்தன்மையுடைய அடிப்படையில பணம் வந்து விடுவிக்கப்படணும் அப்படின்றதும் வந்துட்டு இங்க வைக்கக்கூடிய ஒரு பரிந்துரையாக இருக்கு. இது வந்து திட்டங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நீதி வந்து விடுவிக்கப்படுறதை வந்து உறுதி செய்யறதுக்கான முறைகேடுகளை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவுமே தான் இந்த இடத்துல கருதப்படக்கூடியதாக இருக்கு. மேலும் தொடர்ச்சியாக வந்து இந்த ஆணையத்துடைய அறிக்கையில வந்துட்டு கர்நாடகாவில் பாஜக அரசோட போது ஊழல் அப்படின்ற விஷயம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு அப்படின்ற எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துறதாகவும் இருக்கு. பாஜக வந்து எதிர்கட்சிகளாக இருந்தப்போ காங்கிரஸ் அரசுடைய ஊழலை பத்தி கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்துச்சு. ஆனா அவங்க ஆட்சியில இருந்த சமயத்துல நடந்திருக்கக்கூடிய ஊழல்களை பத்தி விசாரணை அப்படின்றதும் நடத்தப்பட்டிருக்கு. இதுல பாஜக இந்த குற்றச்சாட்டுக்கு எப்படி பதிலளிக்கும் அப்படின்றதுமே ஒரு பெரிய கேள்வியாக இருந்திருக்கு. இப்போ இந்த அறிக்கை அப்படின்றது பாஜகவுடைய ஊழலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை தான் வந்து இப்ப கேள்விக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியறதாக இருக்கு. மேலும் கர்நாடகாவுடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு உடனே வந்து காங்கிரஸ் அரசு இந்த முறைகேடுகள் விசாரிக்கிறதுக்காக ஒரு ஆணையத்தை வந்துட்டு அமைச்சிருக்கு. இது தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒரு விஷயமாக இருந்திருக்கு. இந்த அறிக்கையை வந்துட்டு வெளியிடுறது மூலமாக காங்கிரஸ் அரசானது தங்களுடைய ஊழலுக்கு எதிராக உறுதியாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தியுமே மக்களுக்கிட்ட கொண்டு செலுத்தி இருக்கிறாங்க. மேலும் இது வந்து பாஜகவை அரசியல் ரீதியாக தாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பாகவுமே இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பார்வையுமே இருக்கு.
கர்நாடகாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் அப்படின்றது பெரும்பாலுமே திட்டங்களுடைய மதிப்பீடுகளை வந்து அதிகப்படுத்துறதும், தரமற்றதாக இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துறதோ இல்ல வேலைகளை முடிக்காம நிதி பெறதுக்கு மாதிரியான வழிகளை வந்து நடக்கிறது அப்படின்றது தான். இதுல வந்து அதிகாரிகளும் சரி ஒப்பந்ததாரர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கூட்டு அப்படின்றது இந்த ஊழலுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்ற விஷயம். ஆக இந்த ஆணையத்துடைய அறிக்கையில வந்துட்டு இந்த முறைகேடுகளுடைய முழு படத்தையுமே வெளிச்சம் போட்டு கொண்டு வந்திருக்கு அப்படின்றது தான் இந்த இடத்துல வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்றது கர்நாடக அரசியல ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயமும் இங்க வந்து எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஊழல் அப்படின்றது வந்து வாக்காளர்களை பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்றதால இந்த அறிக்கை அப்படின்ற விஷயம் வர இருக்கக்கூடிய தேர்தல்கள்ல ஒரு முக்கிய விவாத பொருளாகவே பார்க்கப்படும் அப்படின்றது. தொடர்ச்சியாக பாஜக இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து தன்னுடைய தன்னை வந்து எப்படி பாதுகாத்து கொள்ளும் அப்படின்றதும் இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த சவாலை அவங்க எதிர்கொள்றதுக்கு மிகவுமே சிரமப்படணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தான் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியிற ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் ஆணையம் வந்து குற்றவாளிகள் மேல சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை தொடர்றதுக்கும் பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பரிந்துரை அப்படின்ற விஷயம் வந்துட்டு இதுல இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, பல அதிகாரிகளும் சரி பொறியாளர்கள் அப்புறம் இந்த ஒப்பந்ததாரர்கள் எதிர்காலத்துல விசாரணைகளை வந்து எதிர்கொள்வாங்க அப்படின்றதும், இது வந்து இந்த ஊழல்களுக்கு பொறுப்பானவங்களை தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கான ஏற்பாடாகவும் இருக்கு. இந்த தனிப்பட்ட வழக்குகள் அப்படின்றது இந்த ஊழலுடைய ஆழத்தையும் பரப்பளவையுமே வந்துட்டு இன்னும் அதிக அளவு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கான ஒரு கருவியாகவும் அமையும். இப்போ இந்த அறிக்கையோட கர்நாடக அமைச்சரவை மற்றொரு முடிவையுமே எடுத்திருக்கு. அதாவது கர்நாடகா வீட்டு வசதி வாரியமாக இருக்கக்கூடியதும் மற்றும் ஒரு தனியார் டெவலப்பருக்கு இடையே இருக்கக்கூடிய ஐம்பது முதல் ஐம்பது பிபிபி நில பகிர்வுடைய மாதிரியுடைய கீழே எலகங்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த டவுன்ஷிப்பை வந்துட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. அதாவது ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி மதிப்பிலாக இருக்கக்கூடிய இந்த திட்டம் அப்படின்றது மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு ஒரு படியாக தான் கருதப்படுது. ஒரு பக்கம் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னும், மறுபக்கம் வளர்ச்சி திட்டங்களை ஊக்குவிக்கிறது அப்படின்னு மாநில அரசுடைய இந்த இரட்டை அணுகுமுறை அப்படின்ற விஷயத்தை இங்கே நமக்கு காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக பொது தனியார் பங்களிப்பு மாதிரிகள் வந்துட்டு வளர்ச்சிக்கு ஒரு நல்ல வழி, ஆனா இது வந்துட்டு பல ஆபத்துக்களையுமே கொண்டிருக்கிறதாக ஒரு பார்வையும் இருக்கு. இப்ப இந்த மாதிரிகள்ல அரசும் சரி தனியார் நிறுவனங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகள் அப்படின்றது ஊழலுக்கு ஒரு வாய்ப்பையுமே ஏற்படுத்தக்கூடும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதாவது எலகங்காவில் இருக்கக்கூடிய இந்த புதிய திட்டம் அப்படின்றதுடைய வெளிப்படைத்தன்மையோட செயல்படணும் அப்படின்ற விஷயம் தான் இங்க முன்னிறுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி அது வெளிப்படைத்தன்மை இல்லாம செயல்படுது அப்படின்னா அதுவுமே வந்து ஊழலுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளுடைய தொடக்கமாக தான் அமையும். அது வந்து அந்த ஊழலுக்கான குற்றச்சாட்டுகள் உள்ளடக்கப்படும் அப்படின்ற விஷயம் தான் இங்க வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் பாஜகவுடைய மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி வந்தப்போ ஊழலற்ற ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முழக்கமுமே இருந்துச்சு. ஆனா கர்நாடகாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் அப்படின்றது பாஜகவுடைய இந்த முழக்கத்தை பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. பாஜக ஆட்சியில ஏன் இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, மத்திய அரசு இந்த ஊழல்களை பத்தி ஏன் இதுவரைக்கும் மௌனம் காத்துட்டு இருக்கு, இது மாதிரியான கேள்விகள் எல்லாமே பாஜகவுடைய ஊழலுக்கு எதிரான நிலைப்பாட்டுடைய நேர்மையவே வந்துட்டு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இந்த இடத்துல நடந்திருக்கு. இப்போ கர்நாடகால பாஜக வந்து ஆட்சியில் இருந்த சமயத்துல காங்கிரஸ் உள்ளிட்டு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாஜகவை நாற்பது சதவீதம் கமிஷன் அரசு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய இந்த nagamohandas ஆணையத்துடைய அறிக்கையால உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கு. இந்த அறிக்கையானது வந்து எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகள் வெறும் ஒரு அரசியல் குற்றச்சாட்டாக மட்டும் இல்ல, அதுக்கு மாறாக உண்மையான முறைகேடுகளுடைய அடிப்படையில தான் கொடுக்கப்பட்டதாக இருக்கு அப்படின்ற விஷயத்த இங்க நமக்கு உணர்த்தி இருக்கிறதாகவும் இருக்கு. அதே போல ஊழல் அப்படின்ற விஷயம் ஒரு ஜனநாயகத்து மேல இருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தலான விஷயமானது. இது மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. அதாவது பொது சேவைகளுடைய தரத்தையும் குறைச்சிருது, அதே போல அரசாங்கத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையுமே சிதைச்சிருது. இந்த nagamohandas ஆணையத்துடைய அறிக்கை அப்படின்றது இந்தியாவுடைய ஊழல் எந்த அளவுக்கு ஆழமாக வந்து வேரூன்றி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் மீண்டும் ஒரு முறை எடுத்து காட்டி இருக்கிறதாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஊழல்களை எதிர்த்து போராடுறது அப்படின்றது ஒரு வலுவான அதோடைய வெளிப்படையான ஒரு ஜனநாயகத்திற்கு மிகவுமே அவசியமான ஒரு விஷயமாக தான் கருதப்படுது அப்படின்றது ஒரு பார்வையும் இங்க இருக்கு. இப்போ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.